நம்ம ஒரு வசனத்தை எடுத்துக்கொள்ளலாம். சங்கீதம் 107 வசனம் 20. அவர் தமது வசனத்தை அனுப்பி நம்ம என்ன செய்கிறாரா? குணமாக்குகிறார். ஹல்லேலூயா. இன்றைக்கு அநேகருக்கு குணம் தேவை. குணங்கிறது ரெண்டு குணம் இருக்குது தெரியுமா? ரெண்டு சொல்லி நானால வர குணமும் இருக்குது, மூணு சொல்லி நானால வர குணமும் இருக்குது. ஹல்லேலூயா. இது ரெண்டில் எது கெட்டாலும் டேஞ்சர். ரெண்டு குணத்துலேயும் எது கெட்டாலும் டேஞ்சர். உண்மையா பொய்யா? குணம் கெட்டாலும் டேஞ்சர் தான், குணம் கெட்டாலும் டேஞ்சர் தான். ஹல்லேலூயா. சரி, இன்றைக்கு ஆண்டவர் சொல்கிறாரு, நான் வசனத்தை அனுப்பி உன்னை நான் குணமாக்குவேன் அப்படின்னு சொல்கிறார். இன்றைக்கு யாக்கோபு 5ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். உங்களில் ஒருவன் வியாதிப்பட்டால் என்னப்பா அப்படின்னு என்ன அர்த்தம்?
உங்களில் ஒருவன்
வியாதின்னா என்ன அர்த்தம்? சுகவீனம். ஒருவன் வியாதி வயப்பட்டால், இதுதான் மெயின்.
அவன் சபையின்
ஒருவன் வியாதி வயப்பட்டு நம்ம ஒன்று என்ன எங்கே போவான்? சரி, இது வசனத்தை அப்படியே இருக்கட்டும். ஒருவன் வியாதி வயப்பட்டால், வியாதி வயப்பட்டால் என்ன செய்வோம்? முதல்ல என்ன செய்யணும்? டாக்டரை போய் பார்க்கணும். எந்த டாக்டரை போய் பார்க்கணும்? வியாதிக்கு தகுந்த அப்போல்லாம் ஒரே டாக்டர் தான் இருந்தாங்க. அந்த நாளெல்லாம் ஒரே டாக்டர். ஒரு டைலர்கிட்ட போகிறோன்னு வச்சுங்களேன், டைலர் வந்து அந்த நாளில் என்ன செய்வாங்கன்னா கரெக்டாக அளவு எடுக்கிறது அதே டாக்டர் டைலர் தான், கட்டிங் பண்ணுறது அதே டைலர் தான், துணி தைச்சி கொடுக்குறது அதே டைலர் தான். ஆனால் இப்போ சில இடங்கள் எப்படின்னு சொன்னால் கட்டிங் மாஸ்டர் வேறு ஒருத்தர், அளவு எடுக்கிற ஒருத்தர், கட் பண்ணுறது ஒருத்தர், காலர் தைக்கிறது ஒருத்தர், கை தைக்கிறது ஒருத்தர், புரியுதா தம்பி? பட்டனு காஜா எடுக்கிறது ஒருத்தர், பட்டன் தைக்கிறது. அப்போ ஒரே ஆள் இருந்தாங்க. இப்போ அது அதுக்கு ஸ்பெஷலிஸ்ட்டு, துணி ட்ரெஸ்ஸு தைக்கிறதுக்கே ஸ்பெஷலிஸ்ட்டு, அதுக்கெலாம் ஸ்பெஷலிஸ்ட் இருக்கு. இப்போ வசனத்துக்கு அப்போ குணமாக டாக்டர் என்ன பண்ணுறோம்? அந்த இதுக்கு ஒவ்வொரு டாக்டர்கிட்ட போகிறோம்.
கண்ணுக்கு ஒரு டாக்டரு, மூக்குக்கு ஒரு டாக்டரு, தொண்டைக்கு ஒரு டாக்டரு, இஎன்டின்னு வச்சுருக்கிறோம், ஹார்ட் ஸ்பெஷலிஸ்ட் இருக்குது, அப்புறம் ஆர்த்தோ இருக்குது. ஒவ்வொன்றுக்கு இப்போ ஒவ்வொரு டாக்டர் இருக்குது, ஸ்பெஷலிஸ்ட் இருக்கா இல்லையா? ஆண்டு ஒன்று ஒன்று வச்சிருக்கிறாரு. அல்லேலூயா. சரி, இப்போ வசனத்தை அனுப்ப ஆண்டு டாக்டர்கிட்ட போகிறோம், எடுத்ததும் டாக்டர்கிட்ட போகிறோம். ஆனால் ஆண்டு சொல்றாரு, ஒரு வியாதி வயப்பட்டால் முதல்ல எங்கே போகணுமா? வாசிங்க.
உங்களில் ஒருவன் வியாதிப்பட்டால் அவன் சபையின் மூப்பர்களை வரவழைப்பானாக.
யாரையா? யார? சபை ஊழியக்காரரை கூப்பிடணுமா? பாஸ்டரை கூப்பிடணும். எந்த சபையில் நம்ம இருக்கோம் அந்த சபை பாஸ்டர் என்ன பண்ணணும்? கூப்பிடணும். கூப்பிட்டு என்ன செய்யணும்?
அவர்கள் கர்த்தருடைய நாமத்தினாலே அவனுக்கு எண்ணெய் பூசி
அவர்கள் கர்த்தருடைய நாமத்தினாலே அவனுக்கு எண்ணெய் பூசி அவனுக்காக ஜெபம் பண்ணுவாங்க.
அவனுக்காக ஜெபம் பண்ண கடவர்கள்.
அல்லேலூயா. இயேசு கிறிஸ்துகிட்ட 10 குஷ்டரோகி வராங்க. 10 குஷ்டரோகி வந்ததும் குணமாகனு சொல்லியிருக்கலாம். உடனே என்ன ஆயிருக்கும்? சுகமாயிருக்கும். ஆகுமாகாதா? ஆனால் அவர் என்ன சொல்லிட்டாரு? 10 பேரையும் நீ போய் ஆசாரியன்ட்ட போய் காமின்ட்டார். ஊழியக்காரன்ட்ட போய் காண்பி. அந்த ஊரில் இருக்க ஊழியக்காரன்ட்ட போய் காண்பிக்கணும். ஏன்? அந்த ஊழியக்காரன் பார்த்து கன்ஃபார்ம், ஓகேப்பா உனக்கு கிளியர் ஆயிடுச்சுப்பா, சுகமாயிட்ட, உன் மேலே உள்ள சாபம்லாம் நீக்கிச்சு, பாவம் சாபம்லாம் நீக்கிடுச்சு, நீ சுகமாயிட்ட. ஏன்னா குஷ்டரோகங்கிறது அந்த நல்லது சாபம். இப்போ சாபம் நீங்கிச்சு, யார் தான் சர்டிஃபிகேட் பண்ணணும்? ஆமாம், இன்றைக்கி நம்ம யார்கிட்ட போய் டாக்டர் சர்டிஃபிகேட் வாங்குகிறோம்? டாக்டர்கிட்ட போகிறோம். ஆனால் வேதம் என்ன சொல்லுது? ஊழியக்காரன் போ, ஊழியக்காரன் சொல்லிட்டேன்னு சரியாயிட்டேன்னு சரி சரியாயிரும். அல்லேலூயா. அப்போ நீ வியாதி வயப்பட்ட சபை மூப்பனை வரவழைப்பாக, அவன் கர்த்தருடைய நாமத்தினாலே அவனுக்கு எண்ணெய் பூசி அவனுக்காக ஜெபம் பண்ணுவான். ஒவ்வொரு காரியத்தையும் ஆண்டவர் வெளிப்படுத்துகிறார். இது எதனால இந்த பிரச்சனை? சிலருக்கு பலவிதமான காரணங்கள் இருக்கு. அந்த காரணத்தை ஆண்டவர் ஊழியக்காரருக்கு வெளிப்படுத்தி அதுக்காக ஜெபிக்க வைத்து சுகத்தை கொடுக்க தேவன் நம்முடைய தேவன். அல்லேலூயா. ஆண்டவர் அங்கீகரித்திருக்கிற நபர் யாரு? ஊழியக்காரர். அல்லேலூயா. அப்போ அங்கே சபைக்கு நம்ம வந்துற பொழுது கூடாது ஒன்றுமே இல்லை. தேவன் அற்புதர், அவர் அதிசயமானவர், பரிபூர்ண சுகத்தை பரிபூர்ண விடுதலை ஆண்டவர் கொடுக்கிறவராகவே இருக்கிறார். அல்லேலூயா.